அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டைரி ஃபார்ம் வச்சுருக்கவங்க, அதாவது பால் பண்ணை வச்சுருக்கிறவங்க, மாடு வளர்க்குறவங்க சரி, ஆடு வளர்க்குறவங்க சரி, எதுவாக இருந்தாலும் கால்நடை வளர்க்குறவங்க, ஜுரம் வந்துருச்சு, அதாவது மாடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா, காய்ச்சல் வந்துருச்சுன்னா உடனே வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம எப்படி வந்துட்டு அதுக்கு வைத்தியம் பண்ணுறது, அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வைத்திய முறையை மை வைத்தியம் பண்ணுறோம் அப்படின்னா, அப்படிப்பட்ட வைத்திய முறை எந்த மாதிரியான முறைகள் பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த மெத்தடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய பண்ணையில் நாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மெத்தட் இது. நல்ல மெத்தட், நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? நான் இப்போ உங்களுக்கு ரெண்டு மெத்தடு சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன மெத்தட், அது எப்படி பண்ணணும், அது என்ன மெத்தட், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன்ல போடுவோம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் முதல்ல நம்ம என்னவா இருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே மாடுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து நிற்கும், ஒரே இடத்துல நிற்கும், தீனிகளை வந்துட்டு எடுக்காது. காது ஓரத்தில் வந்துட்டு காதை பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா காது அந்த ஓரத்தில் வந்து ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹீட்டாக இருக்கும், அதாவது சூடு அதிகமாக இருக்கும். அப்படி சூடு இருந்துச்சு அப்படின்னா கா மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி காய்ச்சல் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? உடனே தென்னந்த நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உடனே டாக்டர் கூப்பிட்டு ஊசி போடலாம். அப்படி ஊசி போடுறது தேவையில்லை, இல்லை இயற்கை மருத்துவம் பண்ணணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய மெ மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு மெத்தட் நம்பர் ஒன். அதாவது முதல் முறை என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மெத்தட், ரெண்டு மெத்தடை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் சொல்கிறேன். அதாவது ரொம்ப உங்களுக்கு வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்துட்டு சரி, மாடுகளும் சரி ஆடுகளுக்கும் ஜுரம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, ரொம்ப ஹீட்டாக இருக்குது, உங்களுக்கு வந்துட்டு கையிலே வந்துட்டு ரொம்ப சூடு தெரியுது அப்படின்னா ஜுரம் தானே உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்துட்டு ரெண்டு பொருள் தேவைப்படும். ஒன்று சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தனியாக அரைச்சிக்கணும், மிளகையும் தனியாக அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு தூளையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்துட்டு அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு உருண்டையாக வந்துட்டு உருட்டிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கான அளவு மூணு உருண்டையாக உருட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உருண்டையும் நாக்கில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி கொடுக்கணும். ஓகேங்களா? மூணு வேளையும் கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஜுரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனே வந்துட்டு நின்றும். ஓகேங்களா? இதை கொடுத்துட்டு வாங்க. இது சரியாயிடுச்சு அப்படின்னா இதை நீங்கள் விட்டுருங்க. இல்லை இது இது கொடுத்தும் கேட்கல அப்படின்னா நீங்கள் டாக்டர் கால் பண்ணி வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட வேண்டியதுதான். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்துட்டு ஜுரம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் பண்ணுறது. ஒரு வேளை எனக்கு மாடு அசதியாக இருக்குது, சூடும் அவ்வளோ இல்லை, காது ஓரம் கை வச்சதுக்கப்புறம் தெரியல, ஆனாலும் ஒரு வேளை ஜுரமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது, தீனி எடுக்கல அப்படின்னு இருக்குது அப்படின்னா, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்கும், ஜுரம் வந்துடும், ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு வந்துடும், அந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு வர மாதிரி ஜுரம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது எந்த வியாதினே தெரியல, பட் ஆனால் ஆடு ஆடு மாடு சோர்வாக இருக்குது, ஒருவேளை ஜுரம் வந்துருமோ நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட், இது மெத்தட் டூ. இது வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்துட்டு அஞ்சு பொருள் தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தும்ப இலை, தும்ப இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. தும்மை செடி, தும்மை செடி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புங்க மரத்து இலை, புங்க மரம் எல்லாம் தெரியுங்களா, அது அது வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து முடக்கத்தான் கீரை, முடக்கத்தான் கீரை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது மூணுத்தையும் இது மூணுத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு பா ஒரு சட்டி, ஒரு மண் சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு தணல், ஒரு நெருப்பு வந்துட்டு ஒரு மண் சட்டியில் அள்ளிக்கோங்க. அள் நெருப்பு அடுப்புலேருந்து எரியுது பற்றி நெருப்பு, அதை அள்ளி அந்த சட்டியில் போட்டுக்கிட்டு அந்த சட்டிக்கு மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா சாம்பிராணி போட்டு அந்த சாம்பிராணிக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தும்ப செடி, புங்க இலை, முடக்கத்தான் கீரை இது மூணுத்தையும் போடணும். ஓகேங்களா? சாம்பிராணி போடணும். அது கூட வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடணும். போட்டு இதில் இது போட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா இதுலேருந்து புகை வர ஆரம்பிக்கும். புகை வர சாம்பிராணி புகை வர ஆரம்பிக்கும். இந்த புகையை மாட்டோட அந்த பாதிக்கப்பட்ட மாட்டோடும் சரி ஆட்டோடும் சரி மூக்குக்கு படுற மாதிரி பக்கத்தில் வச்சிடணும். மூக்கு மூக்கில் அந்த புகையை வந்துட்டு சுவாசிக்கணும். அப்படி சுவாசி சுவாசிச்சிட்டே இருக்கணும். சுவாசிச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் வந்துட்டு செத்து போயிடும். ஜுரம் வந்துடுச்சுன்னா கம்பல்சரி வந்துட்டு நின்றும். ஓகேங்களா? இது எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மூக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்க ஆரம்பிக்கும். மூக்கு அந்த மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி மூக்கு வேர்க்க ஆரம்பிக்கும். வேர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் விட்டுடலாம். ஓகேங்களா? அதாவது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ள போட்டிருக்கிற அந்த தும்பச்செடி, இந்த புங்க புங்க மரத்து இலை இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருகிற அளவுக்கு நீங்கள் வைங்க. கருகிற அளவுக்கு கருகி போயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்துருங்க. கருகிற வரைக்கும் நீங்கள் காமிச்சிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? மாடுகளுக்கு இது வந்துட்டு நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும் உங்களுக்கு. இந்த ரெண்டு மெத்தடு தான். ஓகேங்களா? ஜுரம் கம் ஜுரம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா முதல் மெத்தடு, ஜுரம் கன்ஃபார்ம் ஆகலை ஆனால் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா செகண்ட் மெத்தடு. ஓகேங்களா? இது இந்த செகண்ட் மெத்தட் வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கம்பல்சரி ரெகுலராக கூட நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நுண்கிருமிகள்லாம் வந்துட்டு மாடுகளுக்கு வந்துட்டு தாக்குறதை வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது இருந்ததுனால இருக்கும். அதேமாதிரி இது பண்ணி எதுவுமே கேட்கல அப்படின்னா நீங்கள் டாக்டரை வர வச்சு நீங்கள் ஊசி போட்டோ இல்லை மாத்திரை கொடுத்தோ நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்பயுமே வர்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை பண்ணுறது தான் ரொம்பவே பெட்டர். அதனால் வந்துட்டு இந்த இயற்கை மருத்துவங்கள்லாம் உங்களுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்துட்டு தெரியுது அப்படின்னா இது நீங்கள் பண்ணிருங்க. அதனால தான் இந்த ரெண்டு மெத்தடுமே சொல்லிக்கிறேன். ஆரம்ப கட்டத்துக்கான மெத்தடும் வந்ததுக்கப்புறம் என்ன மெத்தடு, இது ரெண்டுத்தையுமே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Have a great day. Bye bye. See you next video. Thank you.